வணக்கம் நண்பர்களே, இன்று சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். உங்களுக்காக ஒரு வாடகை சொத்தை கொண்டு வந்துள்ளேன். தயவு செய்து வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், எங்கும் விடாமல் இருக்காதீர்கள். நான் கொண்டு வந்த நல்ல வீடியோ மிகவும் நல்ல வீடு என்றால் அது மிகவும் நல்ல வீடு. இன்று நான் உங்களிடம் கொண்டு வந்த வீடு 5 படுக்கையறைகள் இருந்தால் மிக பெரிய வீடு. ஆனால் இந்த வீட்டிற்கு வாடகை இருந்தால் தரைத்தளத்தில் எங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள் என்று சொல்லலாம். எங்களுக்கு 2 படுக்கையறைகள் உள்ளன. அங்கு முதல் மாடியில் எங்களுக்கு 3 பகுதிகள் உள்ளன. அதற்கு ஒரு PHK பகுதிகள் இருந்தால் எங்களுக்கு மாதத்திற்கு சுமார் 20,000 வாடகை கிடைக்கும். இந்த வீடு 200 கஜங்களில், அதாவது 1800 SFT இல் கட்டப்பட்டுள்ளது. இந்த வீட்டிற்கு ஒரு ஆழ்துளை கிணறு மற்றும் தண்ணீர் தொட்டியும் உள்ளது. வீடு கட்டப்பட்டுள்ளது 100 விழுக்காடு வாஸ்து 100 விழுக்காடு தெளிவாக உள்ளது. இந்த வீட்டின் முன்பு 30 அடி சாலையும் உள்ளது. இது மிகவும் இடவசதியாக உள்ளது. வாடகை சொத்து தேடுபவர்களுக்கு இது ஒரு நல்ல சொத்து என்று சொல்லலாம். நண்பர்கள் மிக குறைந்த விலையில் ஒரு நல்ல சொத்தை கொண்டு வந்துள்ளனர். நீங்கள் விரும்பினால் இந்த வீட்டின் மேல் கிட்டத்தட்ட 70 விழுக்காடு வரை வங்கியில் உள்ள அனைத்தையும் பெறலாம். உரிமையாளருக்கு மிக அவசரமாக பணம் தேவைப்படுகிறது. எனவே அவர் அதை மிக குறைந்த விலைக்கு விற்கிறார். அவர் வீட்டை மிக குறைந்த விலைக்கு விற்கிறார். இந்த வீடு மனதிற்கு மிகவும் நெருக்கமாக இருந்தால் அது நடக்கக்கூடிய தூரத்தில் உள்ளது என்றும், சிறந்த பள்ளி கல்லூரிகள் ஏடிஎம்களும் மிக அருகில் உள்ளன என்றும் கூறலாம். எங்கள் வலைத்தளங்களில் கீழே உள்ள விளக்கத்தில் கருத்து பிரிவில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த வீட்டின் முழு விளக்கத்தையும் எங்கள் வலைத்தளங்களில் பாருங்கள். எங்கள் சேனலை யாராவது முதல் முறையாக பார்த்தால் இப்போது சந்தா செலுத்துங்கள். நான் உங்களுக்காக குறைந்த விலையில் வீடுகளை கொண்டு வருகிறேன். அங்கு உரிமையாளர்களுக்கு வேலை இருப்பதால் உரிமையாளர் வீட்டை விட்டு வெளியேறி துபாய் செல்கிறார். எனவே விசா நடைமுறையும் முடிந்துவிட்டது. எனவே மிக குறைந்த விலையில் விற்க நிறைய பணம் தேவைப்படுகிறது. எனவே எல்லாவற்றிற்கும் மிக குறைந்த விலை தான். வங்கி, கல்லூரிகள், பள்ளிகள் மற்றும் பேருந்து நிறுத்தங்கள் இவ்வளவு குறைந்த விலைக்கு செல்ல போகிறோம். இது மிக குறைந்த விலைக்கு வருகிறது. ஆனால் அவர் அதை மிக அவசரமாக விற்பதால் மிகவும் அவசரமாக விற்கப்படுகிறது. எனவே இனியும் தாமதிக்காமல் இப்போது எங்கள் வலைத்தளத்திற்கு செல்லுங்கள். விவரங்கள் அனைத்தும் இருக்கும். எங்கள் தொலைபேசி எண்ணும் இருக்கும். இப்போது குறைந்த விலையில் வரும் வீட்டிற்கு எங்கள் சேனலுக்கு சந்தா செலுத்தவும்.
வீடுகள் உங்களுக்காக மிக குறைந்த பட்ஜெட்டில் கடினமாக உழைக்கின்றன. நீங்கள் எங்களை ஆதரித்தால் ஆதரிக்க எதுவும் இல்லை. இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலுக்கு சந்தா செலுத்தினால் போதும், நீங்கள் தான் எனக்கு ஆதரவளித்தீர்கள். இந்த வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.